அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்கள்
ஆடிக்கொண்டிருக்கின்றார் வீரர்களாக என புறத்திலிருந்து பார்ப்போம்.
இந்த கூட்டத்துக்குள்ள யாரும் கமெண்ட்ஸ் போடுறது
சீட்டி அடியுங்கள்.
மாற்று அணிகளில் கலந்து கொள்ள கண்டிப்பான முறையில் வீரர்கள் உட்கார வைக்கப்படும். இருவர் காயப்பட்டால் ஒருவர் இறங்கிக் கொள்ளலாம். ஓகே. தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு C T N திருப்பதி தோரணை காலை.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கோயிலாம்பட்டி பிச்சை குழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காலையா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேலியா, கருமையின் நாயகனா,
ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கூட்டத்துக்குள்ள யாரும் கமெண்ட்ஸ் போடுறது
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காவடி தொட்டு கண்ணியில் கைப்பிடிக்கும் இளைஞருக்கு காலையில் கொண்டு
அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் கூப்பிடுவாங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கூப்பிடுவாங்க. காயப்பட்டவங்க அண்ணே விளையாட அஞ்சாம் நம்பர் நீங்க விளையாடுங்க. அஞ்சாம் நம்பர் வாங்க, அஞ்சாம் நம்பர் வந்து விளையாடுங்க. இப்ப சப்ஸ்டியூட் நிறைய போட்டுருக்கீங்க, யாரும் விளையாட யாரும் விளையாட தெரியாது. அவர் ஃபர்ஸ்ட் எய்ட் கூப்பிடுவாங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மறந்த வெற்றி வரிசையை நாட்டின
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களை ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைவலி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை
முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்
வீரர்கள்
வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட நாட்டிலுள்ள உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை
சீரியல்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டினார்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுகள் வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
நெஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அடைக்கின்றது.
சிலையாவூர் மண்ணிலே காளையும் சிறு செல்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருவாலங்கூர் கேடிஆர் மாறன் காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கார். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் முதல் கே எம் ஏ சிவாக்குடி நண்பர்கள் ஆடு உரைநாதவர். அதற்கு அடுத்தபடியாக தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்கள் உள்ள வந்திருக்காங்க. பேரை மாற்று முதல்
அன்பரசன் சொல்லு எல்லாருக்கும்
சீட்டி அடியுங்கள். அப்புறம் ஒன்பதாவது சுற்றுக்கு ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அஞ்சலை நாடு ஐயன் ஆண்டி துணையோடு மாவீரர் முக்கம்பட்டி சீமான் நினைவாக, மாவீரர் அன்பரசன் நினைவாக தெற்கு தெரு வீரர்கள் கொஞ்சம் தயாரிப்பட்டு உள்ள வந்திருக்க.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிறு சிலுக்குது. சிறு சிலுக்கின்ற காளையா
துடி துடிக்கின்ற வீரர்களா?
சிறு சிலுக்க வந்த ஒன்பது நண்பர்களா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பார்வதியின் பாசம் கண்டு காளையை சிவனின் சக்தி கொண்ட காளையா, தெய்வத்தின் வரவாங்கி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒன்பது வீரர்களா, ராஜ ராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்தம் சுழற்சி கண்டு பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்துங்கள்.
வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா, நீ குமுறினால் உன்னை நான் கட்டி தழுவேன் என ஆடிக்கொண்டிருக்கின்றார் வீரர்களாக என புறத்திலிருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள். கை தட்டுங்கள். சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க தம்பி, சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
அண்ணே பசையை கூடிவாங்க. சப்ஸ்டியூட் வாழ கைதுக்கு இறங்க, சப்ஸ்டியூட் வாழ கைதுக்கு இறங்க. சீரியல்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசுகளை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கேமராமேன் பாத்துக்க, கல்யாணம் பண்ணிட்டியா? ஓசியில ஓட்ட. சீக்கிரம் கையெழுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவொலி
வீரர்களை ஊக்க மருங்க. நாட்டு மாட்டேன். கேப்டன் கேப்டன் மட்டும் வாங்க. அப்ப இப்போ ஒரு ஆள் தானே இறங்குறீங்க, எத்தனை பேர் இறங்குறீங்க? தாயப்பட்டவர் வந்தாரா?
ஏய் ஏய் இருங்கடா, இங்க வாடா. ஏய் இருடா.
ஒரு
இல்ல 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 ஏழு பேருக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் கொடுத்தாச்சு. காயப்பட்டு எப்படி இறங்குவீங்க? யாருக்கு இறங்குவீங்க? அப்ப சும்மா போடுங்க.
சீறி எறியுங்கள்.
கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கா.
வரமில்லா ஆட்டமே வனமிருந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மாதத்தை செல்ல மாட்டோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லிவிங் ராக்ஸ் மோட்டர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக லிவிங் ராக்ஸ் மோட்டார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நிதி லிவிராஜா சார்பாகவும் எஸ் எம் பிரதர்ஸ் உரிமையாளர் மோசஸ் சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும்
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
இருடா, இந்த மைசூர்காரன் சவுண்ட் வச்சா என்ன பண்ணுது?
அருமையான ஆடியோஸ் மீனாள் ஆடியோஸ் காளையார் கோவில் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. அண்ணே அண்ணே தயவு செய்து பெண்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஆண்கள் யாரும் நிற்காதீங்க. வயசுக்காரங்க கொஞ்சம் சொல்லுங்க. கேட்டா உங்கள்ட்ட வந்தா உங்கள்ட்ட வந்து சொல்றாங்க, கொஞ்சம் அனுப்பி விடுங்க. இந்த பெண்கள்லாம் ஆண்கள் பக்கம் நிற்கிற பெண் அவங்க எல்லாம் வந்துருங்க. இங்க பெண்களுக்கு தனியா இடம் ஒதுக்கிருக்காங்க. நீங்க போய் அங்கே உட்கார்ந்து ஆண்கள் கூட பெண்கள்கிட்ட வந்துடுறாங்க. தயவு செய்து வந்துருங்க எங்கிட்ட எல்லாருமே. இடமும் தனியா ஒதுக்கிருக்காங்க பெண்களுக்கு. நீங்க வாங்க. அப்படியா? இடம் பிடிக்கிறது இடம் பிடிக்கிறது கஷ்டம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி அவரது தோரணை காலை.
அந்த காலையை எப்படி எடுத்து பரிசு தொகை வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
தலைமையில் நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே திரித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணன் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காளையின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்றவரே அதே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்று மறந்ததில்லை. எத்தனை மனிதர் கண்டாலும் ஏற்ற தாழ்வு உமக்கு இல்லை. ஐயம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, ஓதுதல் இன்று மாறவில்லை. அவை சொல் வாக்கிற்கு இணங்க சிவகங்கை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளரும் சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினருமாகிய அருமைக்குரிய அண்ணன் பி ஆர் செந்தில்நாதன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக எஸ் எம் பேவர்ஸ் உரிமையாளர் மோசஸ் சார்பாகவும் லிவி கேக்ஸ் உரிமையாளர் லிவிராஜா சார்பாகவும் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
CTN திருப்பதி அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாவடி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காலையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவில் ஒரு வாதம் வெளியெடுத்து திமிழ் கட்டி எனக்கு இது ஒன்றும் புதிதில்லை என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேல போனதுக்கு அப்புறம் விழா குழுவுக்கு இதுக்கு விளக்கத்தை சொல்லிட்டு போகுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே ஓரெட்டில் எட்டு வளர்க்காத பிள்ளையும், ஈரெட்டில் பதினாறு கற்காத கல்வியும், மூவெட்டில் இருபத்தி நாலில் முடியாத திருமணமும், நாலெட்டில் முப்பத்தி ரெண்டு பெறாத பிள்ளையும், ஐஎட்டில் நாற்பது சேர்க்காத செல்வமும், ஆறெட்டில் நாற்பத்தெட்டு தேடாத புகழும், ஏழெட்டில் ஐம்பத்தாறு சுற்றாத தேசமும், எட்டெட்டில் அறுபத்தி நான்கு கிடைக்காத ஓய்வு பயனில்லை என்பது போல மிக சிறந்த முறையிலே சீறி வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை.
அப்ப ஏழு பேர். மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
அஞ்சு நம்பர் உட்காரியா?
இல்ல
இல்ல.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை எப்படியும் பிரித்து பரிசு வென்றே தீரும் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அறிவியார் ஒருவர் யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்ற புறத்தில் என்று பார்ப்போம்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அறிவியார் வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்ற புறத்தில் என்று பார்ப்போம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
தலைமையில் நோட்டமா?
அண்ணே தயவு செய்து அந்த யூனிஃபார்ம் போட்டு உட்காருங்க. யாரு போனா யாரு வரலான்னு தெரியல, தயவு செய்து உட்கார வச்சிருங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா, காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீரியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கி கொண்டே இருக்கின்றன. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறதா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி அமர்ந்த தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கோயிலாம்பட்டி பிச்சை குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவீன ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை, நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோர சீக்கிரம் கையெழுத்துக்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை,
தம்பி எந்திரிச்சு எந்திரிச்சு சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க வந்துருவா போட்டினா இதுலையா போட்டி?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே வடமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமடக்குது.
SILAIYAOORANI மண்ணிலே காலையும் சில சிலைக்கின்றத, துடி துடிக்கின்ற நண்பர்களா,
துடிதுடிக்கின்ற காளையா? சீட்டி அடியுங்கள். வெல்வது யார்? காளைகள் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள்,
சிலையாவூரணி சூசைராஜன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். SILAIYAOORANI சூசைராஜ் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள்,
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரம் நாளைய வரலாறு.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, துடிப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வெல்வது யார்?
கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு CTN திருப்பதி அவரது தோரணை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆகியோரை ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனை மார்தட்டி செல்லும் ஆட்டம் மஞ்சு விரட்டா, மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
அதுதான் வட மஞ்சு விரட்டா. SILAIYAOORANI மண்ணிலே காலையில் சிலிசிலிக்கின்றது.
என்ன கமிட்டி கேள்வி நீங்க கேட்கணும், என்னன்னு கேளுங்க, அவரை உட்கார வைங்க. சீக்கிரம் தெய்வத்தை வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளை வரலாறு. காலங்களா காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
நீங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு C T N அவரது தோரணை காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுதியாக்கிக் கொள்கின்றார். அனை வாங்க, திருவாலந்தூர் கேடிஆர் அவரது மாறன் காலை விரைந்து வாங்க.